om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இன்று இரவுக்குள்ளாகவே எதுக்கு தெரியுமா இதை உனக்கு கேட்க சொன்னேன்? இன்று இரவோடு இரவாகவே உன் கனவுல தோன்றி உன் வாழ்க்கையை நீ எப்படியெல்லாம் வாழணுன்றதையும் சொல்லிக் கொடுத்து நீ அடையப் போகும் வெற்றியையும் உன் வாழ்வில் நடக்கப் போகும் நல்ல விஷயங்களையும் நற்செய்திகளாக சொல்வதற்காகவே நான் வரப்போகிறேன் என் செல்வமே. நாளை விடியல் முதலாகவே உன் வாழ்க்கை இனிமே மிக அழகானதாகவும் அற்புதமானதாகவும் மாறத்தான் போகுது. இனிமே நீ என்னென்ன செய்யணும், எப்படி நடந்துக்கணும், யாரை எப்படி எதிர்கொள்ளணுங்கிற விஷயத்தையெல்லாம் இன்றிரவு உன் கனவில் தோன்றி சொல்லத்தான் வரப்போகிறேன். தயாராக இருப்பாயா என் தங்கமே? எப்போதும் இது நாள் வரைக்கும் உன் அப்பன் murugan உன் கனவுல வந்ததே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு உன்னுடைய செயல்கள் மிக சிறப்பானதாக அமைந்ததாகவோ அல்லது நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை மிக பெரியதாகவோ இருந்தது கிடையாது. ஆனால் இப்போது எல்லா வகையிலும் நீ என்னை சார்ந்திருக்க ஆரம்பிச்சிட்ட. எல்லாமே என்னுடைய செயல்தான், எல்லாமே என்னுடைய அற்புதத்தால் தான் நடக்குதுன்னு இப்போது ஒரு சில காலமாக தானே நீ என்னை மிகவும் நெருக்கமாக நெருங்கி வருகிறாய். அதனால்தான் இன்று இரவோடு இரவாக உன் கனவுல வந்து இனி வரக்கூடிய காலத்தை நீ ஜெயிக்கக்கூடிய காலமாக மாற்ற போறேன். ஏதாவது ஒரு செயலை செய்து கொண்டே இருப்பவன் காலத்தை வென்று கொண்டே இருப்பான். எந்த செயலையும் செய்யாம சும்மாவே யோசிச்சுக்கிட்டே இருப்பவன் காலத்தை தின்று கொண்டே இருப்பான். நீ காலத்தை திங்கப் போகிறாயா அல்லது ஜெயிக்கப் போகிறாயா என்பதை புரிந்து நடந்து கொள் என் செல்வமே. சும்மாவே வாழ்க்கையை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீனா அது ஒருபோதும் வெற்றியை கொடுத்து விடாது. முயற்சிகள் தானே எப்போதும் வெற்றியை தரும். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய சுமைகளைக் கண்டு நீ துவண்டு போகாதே. இந்த உலகத்தையே சுமக்கும் பூமி உன் காலடியின் கீழ்தானே இருக்கிறது. அழகுதான் பெருசுன்னு நினைக்காதே என் செல்வமே. ஏன்னா அழகை பற்றி கனவு கண்டால் அது உன்னுடைய வாழ்க்கையினும் கடமையை பாழாக்கிவிடும். உன்னுடைய கடமை என்ன, பொறுப்புகள் என்ன, அதில் நீ எப்படி ஜெயிக்கலாம், வாழ்க்கையில் எப்படி சிறக்கலாம்னு கனவு கண்டினா அதன் மூலமாக உன் வாழ்க்கையே அழகாக மாறிவிடும். உன் வாழ்க்கையில வெற்றி பாதை எப்படிப்பட்டதாக இருக்கணும், எந்த அளவுக்கு நீ உயரிய வாழ்க்கையை வாழணும் என்பதை நீ முதலில் தேர்ந்தெடுத்துக்கொள். ஏன்னா உனக்காக உன் காலில் வச்சு வேற யாரும் நடக்க முடியாதல்லவா? நீ போக வேண்டிய இடத்துக்கு உன் கால்களை வைத்து நீதானே நடந்து போக வேண்டும். அதே போல உன்னுடைய கனவுகளை நிறைவேற்றுவதற்கும் நீதான் முயற்சி செய்ய வேண்டும். வாழ்க்கைங்கிறது எல்லாருக்குமே சுலபமாக அமைஞ்சிடாது. கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அதை நினச்சி நீ மனமுடைந்து கண்ணீர் சிந்த வேண்டாம் என் செல்வமே. கண்ணீரின் சக்தி மிகவும் அதிகம். அதை தேவையில்லாமல் மனிதர்களிடம் காட்டி கண் கலங்கவோ அல்லது வருத்தப்பட்டு அழுகவோ கூடாது. உன் மனவேதனை எதுவாக இருந்தாலும், உன்னுடைய வருத்தம் எதுவாக இருந்தாலும் அதை உன் அப்பன் murugan என்கிட்ட வந்து சொல்லு. உனக்கு கஷ்டத்தில் உதவக்கூடிய கருணை உள்ளம் கொண்ட உன் அப்பன் murugan எல்லா துன்பங்களிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து காப்பாற்றுவேன். பேசி பேசி சாதிக்கிறதை விட அமைதியாக இருந்து சாதிக்கும் மனிதர்களாகத்தான் நீ இருக்கணும். நீ அமைதியாக இருந்து ஜெயிச்சினா உன் பக்கத்தில் வருவதற்கூட யாரும் பயப்படுவாங்க.
அவன் காரியத்தில் ஜெயிச்சிடுவான். காரியவாதி அவ்வளவு சுலபமாக யாரையும் நம்பவும் மாட்டான், யாருக்கிட்டையும் ஏமாந்து போக மாட்டான். அவன்கிட்ட பொய் சொல்கிறதுக்கும் கொஞ்சம் நம்ம பயப்பட தான் செய்யணும். அவனை ஏமாத்துறதும் அவ்வளவு சுலபம் கிடையாதுன்னு பொய் பேசுபவர்களும் ஏமாற்றுக்காரர்களும் உன் அருகில் கூட பயப்படுவாங்க. அப்படிப்பட்ட அமைதியோடு மற்றவர்களை பயமுறுத்தி ஜெயிக்கக்கூடிய ஆளாக நீ இருக்கணும். பயமுறுத்துறதுன்னா செயலில் சொல்லலை, உன்னுடைய குணத்தை பார்த்து உன்னுடைய திறமையை பார்த்து அவங்க பயந்து போகணும்னு சொல்கிறேன். உன் மனதில் வரக்கூடிய துன்பங்களுக்கெல்லாம் காரணமாக இருப்பது தேவையற்ற ஆசைகளும் தேவையற்ற கற்பனைகளும் தானே. உன்னை சுற்றி நடக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ சுலபம் நினச்சிடாத. காரணமில்லாமல் இங்கு காகம் கூட கரைவது கிடையாது என் செல்வமே. எவ்வளவு கோபம் இருந்தாலும் யார் மனசையும் காயப்படும்படி நீ பேசிவிடாதே. ஏனெனில் எல்லார் மனிதர்களுக்குள்ளும் இருப்பது மனம் எனும் சிறு இதயம்தானே. எப்போதும் எல்லாருக்கும் உன்னால் சந்தோஷத்தை கொடுக்க முடியாட்டியும் பரவாயில்ல, யார் மனசும் துன்பப்படும்படியோ நோகும்படியோ நீ ஒரு வார்த்தையை கூட பேசக்கூடாது என் செல்வமே. உன் மேலே அன்பு குறையும் போது ஒரு சிலர் பேசக்கூடிய வார்த்தைகள் உனக்கு துன்பத்தை தருவதாக இருக்கலாம். அவர்கள் பார்வை எப்போதும் உன்னை பற்றி குறை சொல்வதாக இருந்தாலும் கூட நீ யாரையும் குறை சொல்லும் விதத்தில் நடந்து கொள்ளாதே. இங்கே எத்தனை கோடி மனிதர்கள் இருக்காங்களோ அத்தனை கோடி மனிதர்களும் தனக்குன்னு ஒரு நியாயத்தை வச்சுக்கிட்டு தான் செய்கிறது தான் தர்மம், தான் செய்கிறது தான் நியாயம், தான் தான் நேர்மை நியாயவாதின்னு பேசிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் யார் என்ன செஞ்சாலும் நியாயம் எது, உண்மை எது, நேர்மை எது என்பதை உன் அப்பன் murugan நான் புரிந்துதானே வச்சிருக்கேன். உன்னை பற்றி யார் பொய் சொன்னாலும் அல்லது குற்றம் சொன்னாலும் அதை நான் அவ்வளவு சுலபமாக ஏற்றுக்கொண்டு விடமாட்டேன் என் செல்வமே. மற்றவங்களுக்கு வேணும்னா உன்னை பற்றி உண்மை புரியாமல் இருக்கலாம். ஆனால் உன்னை பற்றி முழுவதுமாக புரிந்த உன் அப்பன் murugan ஒருபோதும் யாரிடமும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். நீயும் யாருக்கும் துன்பம் தராத நல்ல பிள்ளையாக இரு. உன் வாழ்வில் வரும் துன்பங்களையெல்லாம் நான் தீர்த்து வைக்கிறேன். உன்னால் செய்ய முடியாத எந்த ஒரு செயலையும், தீர்க்க முடியாத எந்த ஒரு பிரச்சனைகளையும், தாங்க முடியாத எந்த ஒரு கஷ்டத்தையும் உன் அப்பன் murugan ஒருபோதும் உன் வாழ்வில் கொடுக்க மாட்டேன் என் செல்வமே. எல்லாமே நல்லதுக்கு தான் நம்பிக்கையோடு செயல்படு. எல்லாமே உன் வாழ்வில் சிறந்ததாக நடக்கும்படி நானும் பார்த்துக்கிறேன். வாழத் தெரிந்த மனிதர்கள் யாருமே தன்னை சுற்றி நடக்கும் துன்ப நிகழ்வுகளை பெரிதாக நினச்சி வருத்தப்பட மாட்டாங்க. எல்லாமே நல்லதுக்கு தான் நினச்சி கடந்து போகக்கூடிய அந்த மனிதர்கள் வாழ்வில் நானும் இன்பத்தையே வரவழைப்பேன். இன்னைக்கு அழகா தெரிகிறதெல்லாம் ஒரு நாள் அவலட்சணமாக தெரியும். இன்னைக்கு அவலட்சணமாக வேண்டாததா விரும்பத்தகாததா தெரிவதெல்லாம் ஒரு நாள் அழகாகவும் தெரியும். அதுதானே இயற்கையின் நியதி.
ஒரு சில மனிதர்கள் உன்கிட்ட பேசும்போது ஏதோ ஒன்று சொல்லிடுவாங்க. அப்புறமா உன் பின்னாடி வந்து நான் தெரியாமல் சொல்லிட்டேன், கோபத்தில் பேசிட்டேன், ஆனால் நிஜமாவே என் மனசில் அப்படி எதுவும் இல்லைன்னு சொன்னாங்கன்னா அவர்கள் சொல்லுவதை நீ நம்ப வேண்டும் என்கிற அவசியம் இல்லை என் செல்வமே. ஏன்னா மனசில் இருப்பது தான் கோபத்தின் போது வெளிப்படும். கோபப்பட்டு ஒருத்தர் வார்த்தையை உன் மேலே விட்டுட்டாங்கன்னா அவர்களிடமிருந்து கொஞ்சம் விலகி இருப்பது தான் சரி. உண்மை என்பது இனிமையான உணர்வு. எப்போதும் உண்மையை பேசக்கூடிய ஆளாக நீ இரு. நடக்கும் எதை நினைத்தும் மனம் தளராதே என் செல்வமே. இன்னைக்கு நடக்காதது நாளைக்கு நிச்சயம் நடக்கும்னு நம்பிக்கை வைத்து நீ காத்திருந்தாலே போதும். உன் வாழ்க்கையில உனக்கான எல்லா விஷயங்களையும் மிக சிறப்பாக நான் நடத்தி முடிப்பேன். உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக தானே உன் கனவில் நானே வர்றேன்னு சொல்லியிருக்கேன். நீ மற்றவர்கள் வாழ்வில் அரங்கேற்றிய விஷயங்களெல்லாம் இனி உனக்கே உன் வாழ்வில் நடக்கப் போகுது. நீ செஞ்ச நல்லதெல்லாம் இப்போ உனக்கே நன்மையாக வந்து சேரத்தான் போகிறது. எதுவாக இருந்தாலும் சரி, அதில் முழுவதுமாக மூழ்கிவிடாதே என் செல்வமே. அது நல்லதோ கெட்டதோ அதை மேலோட்டமாக எடுத்துக்க பாரு. நல்லதை மட்டுமே நினைக்கும் ஓ மனசுல எப்போது மகிழ்ச்சி நிலைக்கும்படியும் நீடிக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் வழிகாட்டுகிறேன். பேசக்கூடிய மனிதர்களிடம் பார்த்து பேசு. ஏன்னா நீ பேசக்கூடிய வார்த்தையில ஒரு வார்த்தை ஜெயிக்கும், ஒரு வார்த்தை உன்னையே அழிக்கும். பல வார்த்தைகளுக்கு உன்னையே பதம் பார்க்கும் வலிமையும் உண்டு. உன் வாழ்நாள் முழுவதும் வருத்தத்தை தரக்கூடிய விஷயங்களையும் உண்டாக்கக்கூடிய சக்தி ஒரு வார்த்தைக்கு இருக்கிறது என்பதை புரிஞ்சுக்கிட்டு பார்த்து பேசு, அளவா பேசு, நிதானமாக பேசு. நெருங்கிய மனிதர்களோடு நீ எவ்வளவு நேரம்னாலும் பேசு. மற்ற எல்லா மனிதர்களிடமும் அளவா சுருக்கமாக பேசு என் செல்வமே. உன் எண்ணம் போலதான் வாழ்க்கையே தவிர மற்றவங்களை பார்த்து வாழணும்னு நினைக்காத. உன் எண்ணங்கள் உயர்வானதாகவும் சரியானதாகவும் சிறப்பானதாகவும் இருந்தா நிச்சயமா அதன்படியே உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுப்பேன். நீ கஷ்டப்பட்டு வேலை செய்வதற்கான பலன் மிக மெதுவாக கிடைக்குதே நினைக்காத. அதை மிக உயர்வாய் நான் உனக்கு முடிச்சு கொடுப்பேன். நீ பொறுமையா இருக்கன்னு நினச்சி உனக்கு கஷ்டத்தை கொடுக்கலாம்னு நினச்சி உன்னை சோதிக்கக்கூடிய மனிதர்கள் கண் முன்னாலேயே மகத்தான வெற்றியை உன் வாழ்வில் கொடுத்து உன்னை நிம்மதியாய் சந்தோஷமாய் செல்வ வளத்தோடும் சிறப்பான வாழ்வோடும் வாழ வைத்தே தீருவேன்.